நாட்டு மாடு பிரியலுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி அந்த ஷார்ட்ஸ் அண்ட் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஈத்து நாட்டின எருமைங்க. பழைய வர்க்க பழைய டைப் எருமைங்க. வெள்ளை எருமை. காம்புகள் நாலும் அடி அமைப்பு வெள்ளையாக இருக்குங்க. நல்லா நெட்டோடம்புங்க. கொம்பு நல்லா நீள கொம்பில் நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல மடியமைப்புங்க. நல்ல காம்பமைப்பு. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்தில் நல்ல ஓர்ஸான காம்பமைப்புங்க. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குதுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மூன்றரை, சாயந்தரம் மூன்றரை, ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல எருமையாக நல்லா கூரான எருமையாக இருக்குது. தாளுது நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. குணம் நல்லா குணமாக இருக்குதுங்க. பயம் பதட்டம் எதுவும் கிடையாதுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த சினை எருமை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். பழைய வர்க்க எருமை, பழைய டைப் எருமை, வெள்ளை எருமை உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.